என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் உன் வராகி அம்மா உன் கண்களில் நிச்சயமாக பட்டு விடுவேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை இன்று அம்மா தொடங்கி வைக்கின்றேன். துரோகத்தை செய்தவர்கள் உன்னுடைய காலடியிலேயே மண்டியிடப் போகின்றார்கள். அவர்கள் செய்த துரோகம் என்னவென்று உணரத் தொடங்கி அவர்கள் இப்பொழுது மனம் வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ நினைக்கலாம் அம்மா இவர்கள் ஒன்றும் அத்தனை எளிதில் திருந்தக்கூடியவர்கள் கிடையாது என்று. ஆனால் நீ நினைத்தது போல அவர்கள் இல்லை. தவறு என்று தெரிந்துவிட்டால் திருந்தவில்லை என்றாலும் அதற்கான தண்டனை கிடைக்கும் பொழுது நிச்சயமாக திருந்தித்தானே ஆக வேண்டும். இந்த பஞ்சமி நாளில் இந்த தாயானவளிடத்திலிருந்து அவர்களுக்கு அந்த தண்டனை கிடைத்து விட்டது என்பதனை நீ இப்பொழுது புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, துரோகங்கள் நிச்சயமாக இல்லாதவர்கள் வாழ்க்கை என்று எதுவும் இல்லை. சுற்றி இருப்பவர்கள், உடன் இருப்பவர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு வேதனையை கொடுக்க மட்டும்தான் நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே சிந்திப்பது கிடையாது. என் தங்கமே, நீ நினைத்திருக்கலாம் நாம் செய்வதுதான் சரி என்று. ஆனால் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? நீ செய்கின்ற எல்லாவற்றையுமே தவறாகவே சித்தரித்தார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை தவறாக காட்டினார்கள். ஆனால் இதை இவர்கள்தான் செய்தார்கள் என்று புரியாமல் அவர்களோடே நீ பல நாட்களாக உறவாடி கொண்டிருந்தாய் என்பதுதான் இதிலிருந்து மறக்க முடியாத ஒரு விஷயமாகும். என் பிள்ளை, இன்று அதனால் நீ அனுபவித்த கஷ்டங்கள் ஏராளம் அல்லவா? மனதிற்குள் நீ சுமந்த வேதனைகள் ஏராளம். வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே நீ விக்கி தவித்ததை உன் அம்மா நான் நிச்சயமாக அறிந்து கொண்டேன். என் தங்கமே, நீ இன்று இருப்பது போல நேற்று இல்லை. இன்று உன் மனதில் இருக்கின்ற ஒரு சிறு சந்தோஷம் கூட நேற்று உன் மனதில் இல்லை. ஏனென்றால் என் குழந்தைக்கு மனதில் இருந்த கஷ்டங்கள் அத்தனை பெரிதல்லவா? இன்று இந்த வராகியை காண்போம். நம் தாயானவள் நமக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுப்பாள். இன்று அம்மா நமக்கு நிச்சயமாக ஏதாவது நல்ல வாக்கு தருவாள் என்று நம்பித்தானே இன்றைய நாள் நீ சந்தோஷமாக இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நிலை பெற்றிருக்க செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அம்மா, நான் ஒருபொழுதும் என்னுடைய பொறுப்பிலிருந்து தவற மாட்டேன். என் குழந்தைக்கு எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு நிச்சயமாக தெரியுமல்லவா? இந்த தாயானவள் ஒரு விஷயத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதை நான் செய்யாமல் விடமாட்டேன்.
என் தங்கமே, துரோகிகளை துவம்சம் செய்வதும் எதிரிகளை விரட்டி அடிப்பதும் தானே உன் வராகி அம்மா என்னுடைய தலையாய கடமை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய காலடியில் வந்து விழுந்த என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் உன்னை புரட்டுகின்ற அந்த துரோகத்தை நான் விரட்டாமல் இருந்து விடுவேனாம்? அவரவர்கள் செய்வதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். என் குழந்தை, உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய ஏக்கம் ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. அம்மா, துரோகத்தை பழி வாங்கி விடலாம், துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து விடலாம். ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த வேதனை மறக்க முடியாததாக அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாளும் கனவிலும் கூட இதையெல்லாம் மறக்க முடியாது. அந்த அளவிற்கு அவை மனதில் ரணத்தை கொடுத்திருக்கின்றது என்று என் குழந்தை நீ நினைப்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். ஒருவர் உனக்கு துரோகத்தை செய்துவிட்டார். அவர்களோடு எப்படி பழக வேண்டும் என்பதை முதலில் நீ சிந்திக்க வேண்டும். துரோகங்களை அதிகமாக செய்கின்றவர்களிடம் நாம் எப்படி பேச வேண்டும், இவர்களோடு எப்படி பழக வேண்டும் என்று சிந்தித்து நீ பழக வேண்டும். அது மட்டுமல்லாமல் இவர்கள் பேசிய வார்த்தைக்காகவெல்லாம் நாம் வருத்தப்படலாமா? இவர்கள் பேசியதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்து கொள்ளலாமா? உண்மையாகவே இவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பதாக இருந்தால் நிச்சயமாக மனதை காயப்படுத்தி இருக்க மாட்டார்களே. அப்படி ஒருவரின் மனதினை காயப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்களுக்காகவெல்லாம் நம் மனதை காயப்படுத்தி அவர்கள் நினைத்ததை சரியாக்கிவிடக் கூடாதல்லவா? அவர்களினுடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்து விடக் கூடாதல்லவா? அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டதாக அவர்கள் உணர்ந்து விடக் கூடாதல்லவா? இதற்கெல்லாம் ஒரு பொழுதும் நீ இடம் கொடுக்க கூடாது. அதைத்தான் இந்த வராகியானவள் எப்பொழுதுமே உன்னிடத்தில் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களிலும் இருந்து ஒரு நொடியில் என்னால் உன்னை மீட்டெடுக்க முடியும். ஆனால் நான் அப்படி உன்னை ஒரு நொடியில் மீட்டெடுத்து விட்டேன் என்றால் இந்த துரோகத்தை எல்லாம் என்று நீ உணர்வாய்? இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்களை எப்பொழுது நீ கண்டுபிடிப்பாய்? இவர்களோடு பேசுவதே சரியில்லை என்கும் பொழுது இவர்களோடு நீ பல காலம் உன்னுடைய பழக்கத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பாயானால் அது எப்படி சரிப்பட்டு வரும்? எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டுமல்லவா? அதைத்தான் உன் அம்மா நானும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ புரிந்து கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் வேண்டிய விஷயம் இன்னமும் நிறைய இருக்கத்தான் செய்கின்றது.
என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் நீ பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைகள் யாரோ ஒருவரால் கொடுக்கப்பட்டது. எதுவுமே நீயாக தேடிச் சென்று பெற்றது கிடையாது. மற்றவர்களால் ஒரு காயங்கள் நமக்கு வருகிறது என்றால் அந்த காயத்திலிருந்து முதலில் நீ விடுபட நினைப்பதை விட அந்த காயங்கள் கொடுத்தவர்களை முதலில் நீ விலக்கி வை. அவர்களை நம்பியதன் பயன்தானே இதுவெல்லாம். நம்பியதற்கு உனக்கு கிடைத்த பரிசுதானே இதுவெல்லாம். ஒருவர் துரோகத்தை செய்வார்கள் என்று நமக்கு முன்கூட்டியே தெரியாதல்லவா? என் பிள்ளை, நீயோ வேண்டுமென்றே செய்யவில்லை. ஆனால் ஒரு முறை ஒருவரிடத்திலிருந்து இந்த காயங்களை பட்ட பிறகு மீண்டும் அவர்களிடத்தில் சென்று இதே காயங்களை படுவதற்கு நீ தயாராக இருப்பாயானால் அதுதான் உன்னுடைய தவறு. முதன் முறை என்பதனால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அடுத்த முறை உன்னால் நிச்சயமாக யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை கண்டுபிடிக்க முடியும் அல்லவா? அதனால் என் பிள்ளை, இனி ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்களைக் கண்டு நீ பயப்படாமல் இந்த துரோகத்தை எல்லாம் உன்னால் நிச்சயமாக விரட்டி அடிக்க முடியும் என்று நீ மனதார நம்பினால் போதும். என் தங்கமே, உன்னை மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கே அங்கு எதுவும் சரியில்லாமல் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியுமே முதலில் கிடையாது. என் பிள்ளை, நீயோ இது போன்ற தேவையற்ற மனிதர்களினுடைய பேச்சுக்களுக்கெல்லாம் செவிசாய்த்து உன்னுடைய நல்ல நாளில் மனநிலையை கெடுத்து கொள்ளாதே. என் தங்கமே, நல்ல நாள் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்ததுதானே. ஒவ்வொரு நாளையுமே உனக்கு நல்ல நாளாக நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். நல்ல நேரத்தை உருவாக்குவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. என் குழந்தை, எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் நீ கடந்து வாழ பழகிவிட்டாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அனுபவிப்பதற்கு என்று கஷ்டங்களோ சோதனைகளோ வேறு எதுவும் இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதுதான் என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் இனிமேல் யாரிடமும் ஏமாற மாட்டேன் என்பதைத்தான். ஏமாற்றங்களை ஒரு முறை கொடுத்துவிட்டு இன்று அவர்கள் படுகின்ற வேதனை, அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்கின்ற சோதனை, இவையெல்லாம் ஏராளம். அதனால் நீ யாரை நினைத்தும் மனம் வேதனை அடையாதே.
செய்தவர்கள் அதற்கான பலனை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அவர்கள் செய்தது நிச்சயம் அவர்களுக்கு ஒரு நாள் திரும்பச் செல்லும். நீ உன்னுடைய பாதையில் சரியாக சென்று கொண்டிரு. இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இனிமேல் அவர்கள் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. என் குழந்தை, நீ இனிமேலாவது சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.